இங்க இருந்தே போவும் அவனுக்கு வாக்கிமை கொடுத்து வச்சிருக்கானா கொடுத்து வச்சிருக்கானா ராவார ராவா எடுத்துமே வட இந்தன پورا கொள்கைச்சாலை உண்டான 75 விள்காடு அவன் 70 விள்காடு அவன் முப்பது விள்காடு நமக்கு வேலையில ஒப்பந்தம் போட்டு கமிஷன் வாங்கி சாட்சியாரே இந்த ப்ரோக்கர் பெயல்லடா پورا வர இந்த வண்டில வந்துட்டீங்க அண்ணே پورا வர இந்த வந்தா எனக்கு பத்தனகா கிட்ட சரி ஓட்ட போட்டு ஓட பாத்து ஓட்ட போட்டு ஓடு ஓட்ட ஓடு ஓட்ட இப்ப வந்து முடிச்சா மணலி புற முடிச்சுட்டான் கோழி வந்து ஒன்றரை கோடி பேர் ஏறிட்டான் இப்ப நிலம்பறிவோம் ஈழத்துல நம்மளைய அழித்து அடிச்சு ஆக்கிரமிச்சான் இங்க ஆக்கிரமிச்சு நம்மள நம்மளப்பட அவகரிச்சு நல்ல கொஞ்சம் அதுக்குள்ள இந்த மகனுக்கு அதிகாரத்தை கொடுத்துரு நான் வண்டி போயிருவான் வந்தவண்டிய சண்டை நிலமில்லை ஈமான் நான் தமிழகத்தின் முதல்வர் அப்படின்னா கிளம்பிடுவான் சரி கோழிய முடிச்சுருவான் நம்ம கிளம்பிடுவோம்